இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக பிரபலமான எலக்ட்ரிக்கல் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனம் முன்னணி வாகனங்களுக்கு தேவையான ஹார்னஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக உள்ளது. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. முதல்ல இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட்டு மட்டும்தான் ரன் ஆகுது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த நிறுவனத்தில் நைட் ஷிஃப்ட் கிடையாது என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி படித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா நம்மளுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 27 வயதிற்கு உட்பட்டவர்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தற்போதைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஒர்க்காக தான் இருக்கும் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பிற்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 16,000 வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் என்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடிஎம் அவைலபிள். இந்த நிறுவனத்தில் 1 ஹவர் ஓட்டி பார்க்கறதற்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 130 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் நம்ம கம்பல்சரியாக ஓட்டி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சம்பளம் வாங்குவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலும் ப்ரொவைட் பண்ண இவங்க தயாராக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமாக எந்த பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பல்லாவரம், செங்கல்பட், கல்பாக்கம், உத்திரமேரூர், அது மட்டும் இல்லாமல் மதுராந்தகம் போன்ற இடங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து மதியம் 2:30 மணி வரைக்கும் உங்களுக்கான ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணிலேருந்து இரவு 10:30 மணி வரைக்கும் உங்களுக்கான செகண்ட் ஷிஃப்டாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் எளிதாக தெரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை வாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வேலை வாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். Thank you friends.